Hello guys, welcome back to 90s Vlogger. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ரயில்வே ஜங்ஷனில் இருக்கோம். ஸோ ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி போக போகிறோம். ஸோ நாகர்கோயில் ட்ரெயினில் ஒரு 10 மணி நேரம் ஜேர்னி. ஸோ நான் 6:30க்கே வந்துட்டேன் ரயில்வே ஜங்ஷனுக்கு. எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரிசர்வ் சீட் கிடைக்கல. ஸோ வந்து 6:30 மணிக்கு நான் வந்ததுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அன்ரிசர்வ்டில் நம்ம போக போகிறோம். ஸோ ட்ரெயின் வந்து 7:30க்கு தான், ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போனால் தான் நம்மளுக்கு சீட் கிடைக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 5 நாள் long leave. So new year holidays. So ரிசர்வ்டில் try பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. ஸோ அதனால் அன்ரிசர்வ்டில் தான் போக போகிறோம். ஒரு 10 மணி நேரம் ஜேர்னி. ஸோ இப்போ போய் நம்ம சீட் பிடிச்சா மட்டும்தான் நைட்டு ஓரளவுக்காவது தூங்கிட்டு நம்ம கன்னியாகுமரி போக முடியும். ஆமாம், நம்ம நாகர்கோவில் போய்ட்டு அங்கேருந்து அப்படியே கன்னியாகுமரி போக போகிறோம். ஸோ நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே பிளாட்ஃபார்மில் போய்ட்டு அப்படியே வெயிட் பண்ண போகிறோம். ஸோ உள்ள பிளாட்ஃபார்ம் போய்ட்டு நான் பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல் இருக்கோம். ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போக வேண்டிய, அதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போக போகிற நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ்ஸு. இது பிளாட்ஃபார்ம் நம்பர் 4ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோக்கல் ட்ரெயின் நிற்கிது. ஆக்சுவலாக அந்த சென்னையிலலாம் இருக்கும் பார்த்திங்கன்னா லோக்கல் ட்ரெயின். அந்த லோக்கல் ட்ரெயின் வந்து இப்போ கோயம்புத்தூரில் இருக்குது. ஒரே ஒரு ட்ரெயின் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் நிறைய தடவை இந்த ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகிறத பார்த்துருக்கேன். ஸோ எந்த ஸ்டேஷன்லேயும் நின்று நான் பார்க்கல. ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடுன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக கோயம்புத்தூர் டு ஈரோடு போகுதுன்னு நினைக்கிறேன் அந்த ட்ரெயினை. ஸோ யாராவது ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதில் எவ்வளோ டிக்கெட் சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக ஃப்ரண்ட்டில் 2 அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ பேக்கில் 2 அன்ரிசர்வ்ட் இருக்குது. இப்போ நம்ம பேக்கில் தான் நின்றுட்டுருக்கோம். ஸோ நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தாலும் ஆள் கூட்டமாக தான் இருக்காங்க. ஸோ ஏதாவது உள்ளே போய் ஏதாவது சீட் ஃப்ரீயாக இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:30 ஆயிடுச்சு. நம்மளோட பேக்கை வந்து பார்த்திங்கன்னா மேலே வச்சாச்சு. ஸோ எல்லா சீட்டும் அங்கே ஃபுல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. அதனால் மேலே வந்து நம்ம பேக்கை வச்சுட்டு, ஸோ என்னோடய ஹேண்ட்பேக் வந்து பார்த்திங்கன்னா நான் கையில் வச்சுருக்கேன். இன்னும் 1 ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் கிளம்பிடும். ஸோ காலையில் 4:45ன்னு நினைக்கிறேன். 4:55க்கு வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில் போயிடுவோம். நாகர்கோவிலேருந்து அப்படியே அங்கேருந்து கன்னியாகுமரி போக போகிறோம். ஸோ இன்ஜின் ஆன் பண்ணதுனால லைட்டு ஃபேனும் போட்டாச்சு. யாராவது மேலே இருந்து எழுந்திரிச்சாங்கன்னா நைட்டு வந்து தூங்கிக்க வேண்டியதான். அப்படியே தூங்கிட்டு காலையில் போய் இறங்கிட வேண்டியதான். எங்கே போகிறீங்க?
நாங்கள் திருநெல்வேலி போகிறோம்.
Okay okay. Native Tirunelveli, உங்கள் ஊர் திருநெல்வேலியா?
சொந்த கோயம்புத்தூர் தான், திருநெல்வேலி கோயில்.
ஓ சரி சரி சரி. ஸோ திருநெல்வேலி வரைக்கும் ப்ரோ நம்ம கூட ட்ராவல் பண்ண போகிறாரு. பார்க்கலாம், நைட்டு தூங்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா பேக் ஒரு பக்கம் அங்கே இருக்குது, இந்த பேக் வேறு கையில் இருக்குது. மேலே வேறு சீட்டு வேறு ஃப்ரீயாகுமான்னு தெரியல. அந்த அண்ணா எங்கே போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் அங்கே பாரு, நான் அங்கிட்டு போகிறேன். இல்லை அங்கே மேலே சீட் இருக்கு, மேலே பாருங்க. அண்ணா நான் ஒரு நிமிஷம் வரேன். கேஜெட் ஆக்சுவலாக பேக் எடுத்துகிட்டு ஆக்சுவலாக பேக் எடுத்துகிட்டு நான் அண்ணா கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா? மேலே போக போகிறேன். Hi bro. Hi. அவ்வளோ வச்சுக்கிறீங்க. Thanks.
இப்படி யாரும் மேலே விளாகிங் பண்றேன். நாகர்கோயிலா?
போனால் மேலே ஏறியாச்சு. ஃப்ரீயாக இருந்த ட்ரெயின் கூட்டமாக ஆயிடுச்சு. ஓ my God, இவ்வளோ நேரம் ஃப்ரீயாக தாங்க இருந்துச்சு. ஆனால் உட்கார்றப்ப தான் தலை தட்டுது மேலே. டைட் இல்லை, ரொம்ப தலை தட்டுது. இவ்வளோ நேரம் ஃப்ரீயாக இருந்துச்சு, கூட்டம் ஆயிடுச்சு, க்ரௌட் ஆயிடுச்சு. நீங்கள் எங்கே போகிறீங்க? ஈரோடு போகிறீங்களா? ஐயா படம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, தெரியுதா இல்லையா? புஷ்பா 2 புஷ்பா 2 படம் பார்த்துட்டு இருக்காரு. ஏறினதுலேருந்தே பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்காரு பையா. தெரியுதா? தெரியாது, இங்கேருந்து அவ்வளோ கிளியரா.
5 பேர் இருக்கா? நான் 4 பேர் எங்க உட்காரணும்? எங்க சார்? எங்க சார் நான் வந்து உட்கார டிக்கெட் கொடுத்து காசு கொடுத்து உட்காரு. அங்க
நானும் சும்மா வாங்கிடுறோம். நானும் சும்மா வரோம். எல்லாம் காசு கொடுத்து வரோம்.
5 பேருக்கு மேல உட்கார முடியாது ட்ரெயின்ல.
எங்க நாலு தான் உட்காந்துக்கிறீங்க? எங்க இருக்குது?
கம்ப்ளைண்ட் பண்ணு போ.
உட்கார வீட்டில் உட்கார மடியில் உட்கார வச்சு 5 பேர் சொன்ன என்ன அர்த்தம்?
குழந்தை சீட்ல உட்காரணும். காசுல
நீ காசு நாங்கள் சும்மா வருமா? எல்லாம் காசு கொடுத்து வரோம்.
இதுக்கு மேல நான் எங்க போய் உட்காரணும்? யாருக்கு மடியில போய் உட்காரணும்?
நீ காசு போய் யார் கொடுத்துருந்தோமா? காசு இல்லை, நாங்கள் காசு கொடுக்குறோம். சும்மா வரல.
அம்பு வளர்க்குறேன்.
ரொம்ப யார் இருக்கிறா? காசு நீ தான் கொடுத்து
இதுக்கு மேல எங்க உட்கார முடியும்? இதுக்கு மேல எங்க உட்கார முடியும்?
என்ன
இதுக்கு மேல எங்கேயா உட்கார முடியும்?
உட்காந்துட்டியா? உட்காந்துட்டியா?
எங்கேயா உட்கார முடியும்?
உட்காந்துட்டீங்களா? எங்க திறக்கிறேன் என்னமோ? ஏன் உனக்கு திறக்க தெரியுமா? இல்லை இல்லை, 5 பேர் உட்காந்துல திறக்கிறேனுமா? எல்லாம் காசு கொடுத்து வராங்க, சும்மா வராங்க.
அண்ணா இதுக்கு மேலே எங்கே நகர்றது லக்கேஜ்? அண்ணா இதுக்கு மேலே எங்கே நகர்றது லக்கேஜ் இருக்கு அண்ணா. ரெண்டு பேர் இப்படி உட்காரலாம், இங்கேயே உட்காரலாம். இதுக்கு மேலே எப்படி உட்கார்றது?
கூட்டிட்டு
அண்ணா ரெண்டு பேக் இருக்குண்ணா அங்கே.
நவுத்துங்கண்ணா.
இப்போ நகட்ட முடியும் அண்ணா, நகட்ட முடியாது. சும்மா சவுண்ட் விடாதீங்க. என்ன சொல்கிறீங்க இப்போ? இந்த அண்ணா ரெண்டு பேக் இருக்குண்ணா, நகட்ட முடியாதுண்ணா. அதை அண்ணா இந்த கேப்பில் அதான் ரெண்டு பேக் இருக்குண்ணா. இதை நாட்டி வச்சா அவ்வளோதான் இடம் இருக்கு. இந்த இடத்துல எங்கே உட்கார போறீங்க அண்ணா? இங்கே பேக் இருக்குண்ணா, உங்களுக்கு புரியுதா? பேக் இருக்கு, பேக்கெல்லாம் நகட்ட முடியாது, பேக் நகட்ட முடியாது, பேக் நகட்ட முடியாதுண்ணே. பேக் வைக்க அவ்வளோதான் இடம் இருக்குண்ணே, நகட்ட முடியாது, நகட்ட முடியாது.
சொல்லிட்டு
அண்ணா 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 எங்க பாருங்க அண்ணா அண்ணா அண்ணா
பிரச்சனை என்ன பண்றாங்க?
அண்ணா
நான் சொல்ல பிரச்சனை
அண்ணா அண்ணா விடுங்க, பேக் நகட்ட முடியாது அண்ணா.
இல்லையா? இல்ல, உனக்கு உன் வேலை போறியா? நான் உனக்கு உன் வேலை போறியா?
அண்ணா விடுங்கண்ணா, அண்ணா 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 விடுங்கண்ணா, அண்ணா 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 விடுங்கண்ணே, நகட்ட முடியாதுண்ணே, இடம் இல்லைண்ணே, விடுங்கண்ணே, இடம் இல்லைண்ணே, விடுங்கண்ணே, இடம் இல்லைண்ணே, நகட்ட முடியாதுண்ணே, விடுங்கண்ணே அண்ணே அண்ணே விடுங்கண்ணே அண்ணே
அது போறியா? நீ ஆடுறா? கூப்பிடு, போலீஸ் கூப்பிடு. இல்ல உனக்கு மட்டும் தான் வாங்கி வச்சுக்கிட்டானா?
அண்ணே விடுங்கண்ணே. என்னண்ணே
இல்லையா? அவர் சொன்னா ஏன் நோக்கி சொன்னான்.
அண்ணா பேகு வைக்க இடம், வைக்க இடம் இல்லை, இடம் இல்லை. நான் ரெண்டு பேரும் உட்கார சொன்னீங்க, ரெண்டு பேரும் உட்காந்தாச்சு சரிங்களா?
உனக்கே வலிக்குது.
ரெண்டு பேரும் உள்ள உட்காந்தா இருக்காங்க, இதுக்கு மேலே பண்ண முடியாது
நாங்க உட்காரல, நாங்க உட்கார சொல்லலாம்.
அண்ணே. பாப்பா அதான் அதான் அண்ணே, இது என்ன முடிஞ்சாலும் தள்ளி உட்காந்துட்டேன், இடம் இல்லைண்ணே சரிங்களா?
குழந்தைங்க
நான் அதனால தான் தள்ளி உட்காந்து, இதுக்கு மேலே உட்கார முடியல என்னால்.
ஆடுறதே பண்ணலாம். நீ ஏமா அதுக்கப்புறம் என்னதான் பண்ண முடியும்? கூட்டத்தில் என்ன பண்ண முடியும்? கூட்டத்தில் என்ன பண்ண முடியும்?
வேற எங்கே போட்டோம்? வேற எங்கே போட்டோம்? வந்து டாப் என்ன
நான் கால் அடிபட்டு முடியும். கூட்டத்தில் போய் உட்காந்து என்ன பண்ண முடியும்? கூட்டத்தில் போய் எல்லாம் அங்கே எல்லாம் அங்கே நிற்கிறாங்க. எல்லாம்
இதெல்லாம் பார்த்தீங்க, இங்கே பாருங்கள், இவ்வளோதான் இடம் இருக்குது. இங்கே தான் நான் உட்காந்துருக்கேன். ஸோ என்னோடய பேக் 2 பேக் இருக்குது, இங்கே வைக்கவே முடியல, இடமே இல்லை. இங்கே வந்துட்டு நகட்டி உட்காரலாம்.
இன்னும் எப்படி 2-3 நேரத்துக்கு வேறு யாராச்சும் உட்காந்துருப்பாங்க. உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா ஜன்னல் ஓரத்தில் இல்லைன்னா என்னடா இடையில இடம் கிடைச்சாலும் அப்படியே பின்னாடியே போய் படுத்துக்குவாங்க. கோட்டை வரைக்கும் எங்கள் அப்பா எழுதி பல்பொடி வச்சிருப்பாரு, பல்பொடி வச்சு பல்லு தேய்ச்சிட்டு
ஆக்சுவலாக என்னால் இங்கே வந்து உட்காரவே முடியலைங்க. பாருங்க, எவ்வளோ வந்து இடிக்குது, நேராக கூட உட்கார முடியல, இப்படி உட்கார வேண்டியதாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லக்கேஜ் சீட்டு தான், இருந்தாலும் வந்து இடம் இல்லைன்றதுக்காக என்னால் உட்காந்துருக்கேன்.
திருநெல்வேலிக்கு எத்தனை மணிக்கு போகும்?
திருநெல்வேலியா ஒரு 2 மணிக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
2 மணிக்கு போகும்.
நிம்மதியாக தூங்கலான்னு வந்தேன், பார்த்தா ஒழுங்கா உட்கார கூட முடியல.
நீ தூங்கிட்டு
ஆக்சுவலாக மேலே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்துட்டேன். கீழே வந்து மேலே வந்து உட்காரவே முடியல, ரொம்ப இடிச்சிட்டு இருந்துச்சு, தலை வந்து இப்படி உட்கார மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதனால் மேலேருந்து கீழே வந்துட்டேன். ஸோ என்னோடய பேக் மட்டும் அங்கே இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ஃபேமிலி கிடச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அவங்க வந்து நாகர்கோவில் ஆல்ரெடி நீங்கள் 1-2 வீடியோ இடையில வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் அவங்க இன்க்ளூட் ஆயிருப்பாங்க. ஸோ நான் வந்து அடுத்து இவங்களோட நம்ம லஞ்ச் சாப்பிட போகிறோம், சாரி டின்னர் சாப்பிட போகிறோம். ஸோ எங்கேயாவது ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா, இவ்வளோ க்ரௌடு இருக்குது அதிகமாக, இது ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா நம்ம அப்படியே ஃபுட்டை சாப்பிட்டுட்டு வாட்டர் பாட்டில் நான் வாங்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இன்னும் வாங்கலை. சவுண்ட் அந்த அளவுக்கு கிளியராக கேட்குதான்னு தெரில, ஏன்னா ரொம்ப காற்று வேறு இந்த பக்கம் வந்து ஓப்பன் விண்டோவாக அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் மேலே வேறு ஃபேன் இருக்குது. ஓகே, இந்த க்ரௌடு குறையட்டும், அப்படியே ஃப்ரீ ஆகிட்டு பேசலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாப்பாடு கிடச்சிருக்கு, நம்ம சாப்பிட போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேச்சி ஃபேமிலி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க தோசை. அவங்க ஃபேமிலியோடு நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஆ வேணாம் வச்சுக்கோ, இட்லி மதி மதி மதி, எது மதி போதும். சேச்சி ஹோம்மேடா? ஹோம்மேடா?
ഏതാ നിനക്ക് ഹോം മെയ്ഡാണ് തോന്നണ? കേരളത്തിൽ വന്ന അടിപൊളി ഫുഡ് കിട്ടും.
இது கேரளத்தில்?
ഇത് തമിഴ്നാട്ടിൽ നിന്ന് വാങ്ങിയ.
ஆ கேரளத்தில் பரோட்டா பீஃப் கறியா? பரோட்டா பீஃப் கறியா?
കേരളത്തില്
அது சூப்பர்.
വീട്ടിലുണ്ടാക്കും,
வீட்லையா பீஃபோ?
എല്ലാം ഉണ്ടാക്കും.
ஓ
മുഖമിടരുതേ.
பிளர் ரைட்டா?
உங்கள்கிட்ட சாப்பிட்றீங்களாண்ணா? இவங்க ரெண்டு பேரும் உங்கள் பசங்களா? ம் எல்லாமே போடுவேன் ப்ரோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரூரில் இருக்கோம். ஸோ கரூர் ஜங்ஷனில். ஸோ ட்ரெயின் நிற்கிது.
இது எவ்வளோ?
ஃபுட் வச்சு. ப்ரோ ஸ்பேஸ் உண்டா?
ஓ பெரிய
ஸ்பேஸ் இருக்கா? இங்கே சாப்பிடுவோம்.
அப்பா போடுங்க.
ஆ
அவரு சொல்றது இல்லையா?
இல்லை விட சீட்டு നിങ്ങളുടെ മുഖം யாருங்க? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஸ்டேஷன் வந்திருக்கு.
ஆமாம், திண்டுக்கல்.
ஓ ஓ திண்டுக்கல் மணப்பாறை முறுக்கா? மணப்பாறை முறுக்கானே? ஸோ திண்டுக்கல் ஸ்டேஷன் வந்திருக்கு. ஐயோ பார்த்துக்கிறீங்களா? இங்கே தானே இருப்பீங்க, பார்த்துக்கோங்க. திண்டுக்கல் ஸ்டேஷன் வந்திருக்கு. திண்டுக்கல் ஜங்ஷன். தண்ணி வருதான்னு பார்க்குறேன், கை கழுவிட்டு வரேன். ஓ ஹெல்ப் பண்ணுவா? வருமான தண்ணி? தண்ணி வரலையா? ஐயோ தண்ணி வரல ப்ரோ, தண்ணி வரவில்லை. கை கழுவலான்னு பார்த்தா இங்கே ஒரு பாட்டில் இருக்கு என்னோடது.
இல்லை இல்லை.
ப்ரோ அந்த பாட்டில் எடுத்து தரீங்களா?
Copy tea, copy
தேங்க்ஸ்க்கா.
சோடா copy.
கை கழுவிட்டு கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் வந்தாச்சு. நாகர்கோவில் வந்தாச்சு. காலையில் 4:50 ஆகுது. இங்கேருந்து அப்படியே அடுத்து கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ். இங்கேருந்து கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் 5 மணிக்கு ஒன்று வருது. அதில் ஏறி நம்ம கன்னியாகுமரி போவோம். நாகர்கோவில் ரயில்வே ஜங்ஷனில் இருக்கோம். ஸோ டைம் கரெக்டாக 4:55 ஆக போகுது. ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம கன்னியாகுமரி போக போகிறோம். கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 மணிக்கு இருக்குது. ஸோ இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 5 to 5:35க்கு போயிடும். அப்படியே போயிட்டு இங்கேருந்து சன்ரைஸ் பார்ப்போம், சரிங்களா? இப்போ நான் வந்து டீ குடிக்க போகிறேன். டீ குடிச்சிட்டு ட்ரெயின் வந்தோடனே அப்படியே பேசலாம். ஹாய்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஓ, என் பேர் வீரா,
உங்கள் பேர்? வீரா. நீங்கள் எந்த ஊர் தானா? நாகர்கோவில் தானா?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி. இங்கே வேலை பார்க்குறீங்களா?
வேலை பார்க்க
ஊருக்கு எப்போ போவீங்க?
10 நாளைக்கு ஒருக்கு போயிட்டு வரேன்.
ஓ சரி. ஸோ இப்போ கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸில் ஏறியாச்சு. ஸோ நம்மளோட சேச்சிமாரெலாம் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதே நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா 6:30க்கு வந்து கொல்லம் கிளம்பும். இங்கேருந்து போகிற வழியில தான் அவங்களோட ஸ்டேஷனு, அதாவது அவங்க வீட்டு பக்கத்தில் அங்கே இறங்கிக்குவாங்க. ஸோ ரொம்ப ஸ்வீட் பீப்புள். ஸோ நைட்டு வந்து நம்ம ஃபுட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு சீட்டும் கொடுத்துருந்தாங்க, ஃபுட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஜேர்னியில் வந்து நிறைய பேர் பார்க்குறோம். எல்லா இடத்துலையும் போகிறப்ப நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி கிடைக்கிறாங்க. அப்படியே நாகர்கோவிலுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு திரும்பி வருவோம்னு நினைக்கிறேன், தெரில. பட் நாகர்கோவிலுக்கு அப்படியே ஒரு பாய் சொல்லிவிட்டு அப்படியே கன்னியாகுமரி போக வேண்டியதான். இங்கே வந்து இப்போ ட்ரெயின் வந்து கிளம்பிருச்சு. ஸோ நம்ம இங்கே ஒரு சீட் பிடிச்சாச்சு. ஸோ இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்துட்டு நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அப்படியே சார்ஜ் போட்டுட்டு நேராக கன்னியாகுமரி போக வேண்டியதான். கைஸ், கன்னியாகுமரி வந்தாச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து Kanyakumari express. So climate okay தான், ரொம்ப குளிராகவும் இல்லை, ஓரளவுக்கு மைல்டாக நல்லா தான் இருக்குது, நல்லா காற்றடிக்குது. ஸோ கன்னியாகுமரி போர்டு ஒரு மாதிரி புது போர்டு மாதிரி இல்லாமல் வின்டேஜாக வச்சுருக்காங்களே, நல்லாயிருக்கு. ஸோ இந்த ட்ரெயினோட இதுதான் கடைசி ஸ்டாப்புன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நம்ம வெளியே போயிட்டு அப்படியே அங்கேருந்து ரைட் எடுத்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஸ்டாச்சு போயிடலாம். அப்படியே வெளியே போயிட்டு பேசலாமா? ஸோ கன்னியாகுமரி வந்தாச்சுங்க. கன்னியாகுமரி வந்தாச்சு. எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. எங்கிட்ட வெளியே போகிறது? ஓ, ரைட் சைடு போட்டு அப்போ இங்கிட்டு தான். இங்கேயும் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. Welcome to Kanyakumari. So 2 நாள் இங்கே தான் இருக்க போகிறோம். ஆக்சுவலாக எனக்கு வந்து முன்னாடி நின்று பேச முடியல, ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ 2 நாள் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். மஜாவாக என்னென்னலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். ஸோ இங்கேருந்து நான் இப்போ சன்ரைஸ் பாயிண்ட் போக போகிறேன். அதாவது கன்னியாகுமரி திருவள்ளுவர் ஸ்டாச்சு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போக போகிறேன். ஸோ ஆல்ரெடி 5:44 ஆயிடுச்சு, இன்னும் வந்து சூரியன் உதிக்கலை. ஸோ இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம அங்கே போயிட்டோம்னா கரெக்டாக சன்ரைஸ் பார்த்துடலாம். இங்கேருந்து 1.9 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ ஏதாவது லெஃப்ட் அடிச்சிருவோம் அப்படியே.
ஸோ போர்டு வச்சுருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து நாகர்கோவில், அப்புறம் வந்து அலங்கார மாதா கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த சைடு போகணும் போல். கன்னியாகுமரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு போகணும். பரவாயில்ல, பஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் அவைலபிளாக இருக்குது. அப்படியே லெஃப்ட் எடுத்து ஓடிட வேண்டியதான்.
ஆ சரி, 500 ரூபா.
நீங்கள் எங்கேயா நான் கன்னியாகுமரியா?
ஆமாம் ஆமாம்.
கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் ஏறியாச்சு. அதாவது லிஃப்ட்டு ட்ரை பண்ணோம், லிஃப்ட் எதுவும் கிடைக்கல. ஸோ சன்ரைஸை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நான் வந்து இப்போ ஆட்டோவில் ஏறி போயிட்டுருக்கேன். ஸோ அண்ணன் தான் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. வாவ், சர்ச்சு நல்லா இருக்கே. இங்கே தான் இதுதான் பெரிய சர்ச்சா அண்ணா இருக்கிறதுலையே?
இதுதான் பெரிய.
ஓ, இப்போ வந்துட்டு ஒரு சர்ச்சு வழியாக கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய சர்ச்சா. ஸோ இங்கேயும் வருவோம் கண்டிப்பாக. ஸோ முதல் போய் சன்ரைஸ் பார்ப்போம். சன்ரைஸ் பார்த்துட்டு லைட்டாக பசிக்குது, அப்படியே அங்கேயே ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே ஜம்முன்னு வந்து ஒரு இடத்துல உட்காந்தாச்சு. ஸோ இந்த பக்கம் தான் சன்ரைஸ் வரும்னு நினைக்கிறேன். வருவான், இங்கிட்டு தான் வருவான்னு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலி இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் ஸ்டாச்சு, அப்புறம் வந்து விவேகானந்தா மண்டபம், அப்புறம் வந்து இங்கே ஒரு வெள்ளம் நிற்கிது. ஓகே கைஸ், சன்ரைஸ் பார்த்துட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ எங்கேருந்து முடிஞ்சதோ அங்கேருந்தே நான் ஆரம்பிக்கிறது. So the new end of the beginning, greatest beginning. So next வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye bye from 90s Vlogger.